எனது பெற்றோர்கள் என்னை விட்டு இறைவனுடன் சேர்ந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவர்களின் 31ஆம் நாள் நினைவு மலரில் வெளியிட்ட கவிதையினை சமர்ப்பணம் செய்கின்றேன். என் அப்பாவிற்கு நான் எழுதிய முதல் கவிதை அணையாத தீபங்கள். ஐந்து பெண் பெற்றால் அரசனும் ஆண்டியாம், பழமொழியூடாக பகுடியான சமூக ஏளனம். முறுவலித்து நான் பெற்றதுகள் முத்தான முத்தாரங்கள், வாய்மை தவறாது வாழ்வுதனை வளமாக்க. ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாம், பழமொழியூடாக பகுடியான சமூக ஏளனம். முறுவலித்து நான் பெற்றதுகள் முத்தான முத்தாரங்கள், வாய்மை தவறாது வாழ்வுதனை வளமாக்க. அன்புடன் எமையணைத்து உணவுடன் ஒழுக்கத்தையும் அகர முகர எழுத்தெல்லாம் அறிய வைத்த அறிவின் ஆதாரம். வாழ்வின் அருமை பெருமைகளை உணர்த்தி தன்னம்பிக்கையும் பண்பும் நேர்மையும் பொறுமையுடன் எமக்காக அல்லும் பகலும் உழைத்து தேய்ந்த உத்தம செம்மலே, எமை எங்க விட்டு சென்றீர்கள்? அன்புடன் எமை அணைத்து உணவுடன் ஒழுக்கத்தையும் அகர முகர எழுத்தெல்லாம் அறிய வைத்த அறிவின் ஆதாரம். வாழ்வின் அருமை பெருமைகளை உணர்த்தி தன்னம்பிக்கை பண்பு நேர்மை பொறுமையுடன் எமக்காக அல்லும் பகலும் உழைத்து தேய்ந்த உத்தம செம்மலே, எமை எங்கே விட்டு சென்றீர்கள்? ஐக்கியமாய் நாம் மகிழ்வுடன் வாழ்வதற்கு ஒற்றுமையை எமக்குணர்த்தி வழிகாட்டியவர்கள். ஓங்கார நாமத்தை எம் மனதில் ஏற்றி ஔடதங்கள் பெற்றிடவே வழி செய்தவர்கள். ஐக்கியமாய் நாம் மகிழ்வுடன் வாழ்வதற்கு ஒற்றுமையை எமக்குணர்த்தி வழிகாட்டியவர்கள். ஓங்கார நாமத்தை எமக்கு மனதிலேற்றி கௌதடங்கள் பெற்றிடவே வழி செய்தவர்கள். கல்வியில் நாம் கலங்கரை விளக்காக ஒளிர பொன்னோடு பொருளும் பூமியும் சேர்த்து இல்லறமான் நல்லறத்தில் எம்மை இணைத்து இன்புற்று நான் இருக்க இனி என்ன சுமை என்ன சுகமாக வாழ்வோம் என மகிழ்ந்திருக்க. கல்வியில் நாம் கலங்கரை விளக்காக ஒளிர பொன்னோடு பொருளும் பூமியும் சேர்த்து இல்லறமான் நல்லறத்தில் எம்மை இணைத்து இன்புற்று நாம் இருக்க இனி என்ன சுமை சுகமாக வாழ்வோம் என மகிழ்ந்திருக்க. கொடிய நோய் என்று உங்களை தொற்றிடவே கலங்கி நாங்கள் பரிதவித்து நோயிலிருந்து மீட்டடுவை. அருகிருந்து பணிவிடை செய்த போதும் காலன் கவர்ந்து சென்றானே. கொடிய நோயென்று உங்களை தொற்றிடவே கலங்கி நாங்கள் பரிதவித்து நோயிலிருந்து மீட்டிடவே.
அங்கிருந்து பணிவிடை செய்த போதும் காலன் கவர்ந்து சென்றதேனோ. பெற்ற கடன் தீர்த்து விட்டோம், இதுவே போதுமென மனதில் தேற்றி நிற்கின்றோம். பெற்ற கடன் தீர்த்து விட்டோம், இதுவே போதுமென மனதில் தேற்றி நிற்கின்றோம். பிரிவில் தான் துடிக்கின்றோம், பிரியவில்லை நீங்கள். அன்னை தந்தையரே, நீங்கள் எங்களுக்கு நிறைந்துள்ளீர்கள். நீங்கள் காட்டிய நல்வழி பாதையில் என்றும் நாம் நழுவாது நேர்மையுடன் ஒற்றுமையாய் வாழ்வோம். பிரிவில் தான் துடிக்கின்றோம், பிரியவில்லை நீங்கள். அன்னை தந்தையரே, நீங்கள் எங்களுக்குள் நிறைந்துள்ளீர்கள். நீங்கள் காட்டிய நல்வழி பாதையில் என்றும் நாம் நழுவாது நேர்மையுடன் ஒற்றுமையாய் வாழ்வோம். அடுத்து என் தாயாருக்கான கவிதை. பொன்னென்று பெற்றுவிட்டால் பதற்றமுற்று பெரும் பாரம் வந்ததென்று இந்த பண்பில்லா சமூகத்தில் எம்மை பெற்று அன்புடனே எம்மை அணைத்து அறுசுவை உணவூட்டி கண்ணின் மணியாக காத்த தெய்வமே, கல்வியோடு பொன்பொருள் புகழும் தந்து போய்விட்டீர்கள் சென்ற வழி பார்த்து கதறுகின்றோம் அம்மா அம்மா. பொன்னொன்று பெற்றுவிட்டால் பதற்றமுற்று பெரும்பாரம் வந்ததென்று ஏங்கும் இந்த பண்பில்ல சமூகத்தில் எம்மை பெற்று அன்புடனே எமை அணைத்து அறுசுவை உணவூட்டி கண்ணின் மணியாக காத்த தெய்வமே, கல்வியோடு பொன்பொருள் தந்து புகழும் தந்து போய்விட்டீர்கள் சென்று வழி பார்த்து கதறுகின்றோம் அம்மா அம்மா. நோய் கண்டு படுக்கையில் நீங்கள் இருந்தபோது நாமும் தன் உயிர் மீட்க போராட காலன் கொடியவன் அம்மா. என் கண்களை குத்திவிட்டு உங்கள் உயிர் கொண்டு சென்ற விந்தை யார் அறிவார் அம்மா. பாரினில் பலியின்றி வாழ வழி சொன்ன நீங்கள் மீளத் துயில் கொண்ட சோகத்தை மறக்க மட்டும் சொல்லித் தரவில்லையே தாயே. 31 நாட்கள் அல்ல யுகம் சென்றாலும் நீங்காதம்மா உங்கள் நினைவுகள் அம்மா அம்மா. மீண்டெழுந்து வாருங்கள் அம்மா. நோய் கண்டு படுக்கையில் நீங்கள் இருந்தபோது நாமுந்தன் உயிர் மீட்க போராட காலன் கொடியவன் அம்மா. எம் கண்களை குத்திவிட்டு உங்கள் உயிர் கொண்டு சென்ற விந்தை யார் அறிவாரம்மா. பாரினில் பலியின்றி வாழி வழி சொன்ன நீங்கள் மீளா துயில் கொண்ட சோகத்தை மறக்க மட்டும் சொல்லித்தரவில்லையே தாயே. 31 நாட்கள் அல்ல யுகங்கள் சென்றாலும் நீங்காத உன் நினைவுகள் அம்மா அம்மா. மீண்டெழுந்து வாருங்கள் அம்மா அம்மா.
என்னோட மடி சாய்ந்து ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவும்.
தாயின் பாசம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலஞ்சாவும் ஆள்கிறதே. ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயனி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மேலே ஆசை துறந்து கண் தூங்காத உயிரல்லவா. காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ சுழல்கின்ற பூமியில் மேலே சுழலாத பூமியின் நீ. இறைவா நீ ஆணையிடு தாயே நீ என் மகளாய் மாற. ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர் கண்ணின் மேல் பட்டால் உன்னுயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கோ தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு எனது மடி சாய்ந்து.